இன்று முதல் oranyil tamilnadu அப்படிங்கிற பிரச்சார பயணத்தை தமிழக முதல்வர் stalin அவர்கள் துவங்க இருக்காரு. இதன் மூலமா திமுகவினர் மட்டுமல்லாது எதிர்கட்சியினரின் வீடுகளுக்கும் நேரா போய் அவர்களுக்கு திமுக அரசு செய்த நலத்திட்டங்கள் குறித்தும் அதே போல திமுக உறுப்பினர் அல்லாதவர்களை திமுக உறுப்பினர்களாக மாத்துறதுக்கும் இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்காங்க.
oranyil tamilnadu என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன்.
இது குறித்து எதிர்கட்சியினரும் பொதுமக்களும் திமுகவை நோக்கி ரெண்டு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஒண்ணு, நீங்க oranyil tamilnaduன்னு சொல்றீங்க, ஆனா உங்க கூட்டணிகளே ஓரணியில் இருக்கா அப்படிங்கிறது முதல் கேள்வியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா உங்க கட்சிக்குள்ளேயே ஓரணியா யாருமே செயல்படலையே. எப்படி congress கட்சியில கோஷ்டி பூசல் இருந்ததோ அதே போல இப்ப திமுகவிலும் பல கோஷ்டிகள் இருக்கு. அவங்கவுங்க தனக்கு பதவி வேணும், தன்னை சார்ந்தவர்களுக்கு பதவி வேணும் அப்படின்னுட்டு பல அணிகளா பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் பொதுமக்களும் எதிர்கட்சியினரும் முன்வைக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளை சொல்லலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க தான் முதல்ல வந்து இந்த பன்னிரெண்டு சீட்டுகள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை ஆரம்பித்ததா கூறப்படுது. அதுலயும் அவங்க முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எங்களுடைய தகுதிக்கு கீழே இறங்கி வந்து தான் நாங்கள் சீட்டுகள் வாங்கினோம். நாங்கள் வந்து இரட்டை இலக்கத்துல நிக்கணும் அப்படின்னா அப்பவே முடிவு பண்ணோம். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, மீண்டுமே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாயிரும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் நாங்க வந்து எங்களுடைய தகுதியையும் குறைத்து கொண்டு ஆறு சீட்டுகள்ல நின்னோம். ஆனா இப்போ அந்த ஜம்பம் எங்க கிட்ட பலிக்காது, எங்களை யாருமே டீ பன் கொடுத்து ஏமாத்த முடியாது, நாங்க எங்க தகுதிக்கேற்ற சீட்டுகளை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த இரண்டு நாட்களா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த திருப்புவனம் காவலாளி அஜித்குமார் அவருடைய மரணம் குறித்தும் முதல் முதல்ல அறிக்கை விட்ட கூட்டணி கட்சி திமுகவினுடைய கூட்டணி கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து சிபிஎம் தான். அந்த கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகம் அவர்கள் தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காரு.
விசாரணையின் போது மாரடைப்பு ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்று என்று முதலமைச்சர் அந்த கொலையை நியாயப்படுத்தி இருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை.
குறிப்பாக நாங்கள் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு திமுக அரசு சொன்னபோது அவங்களுடைய கணக்குல ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் அவர்கள் சண்முகம் அவர்கள் விமர்சனம் வைத்திருந்தாரு. அதுபோக அவங்க நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, குறிப்பா மாதா மாதம் மின் கட்டணம் எடுப்போம் அப்படின்னு சொன்ன முக்கியமான வாக்குறுதி அதை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர்கிட்டயே கேள்வி கேட்டாரு. அந்த அளவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட சண்முகம் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி கூட்டணி கட்சியை எந்தெந்த இடத்துல விமர்சிக்கணுமோ அந்தந்த இடத்துல விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுமே கேட்கறாங்க, நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின மாதிரி ஆறு சீட்டுகள்லாம் அடங்கிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களுமே பன்னிரெண்டு சீட்டுகள் வர கேட்கறதா கூறப்படுது.